மகாகவி, தேசிய கவி மற்றும் பாரதி போன்ற சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படும் நம் பாரதி பல மொழிகளில் புலமை, விடுதலை போராட்ட வீரர், சமூக சீர்திருத்தவாதி, நவீன தமிழ் கவிதை வளர்ச்சிக்கு வித்திடல் போன்ற பன்முகங்களை கொண்டவர்தாம் நம் பாரதி. மகாகவி என்பதற்கு மிகவும் பொருத்தமான மாமனிதர் என்பது சாலச் சிறந்தது. பாரதியார் வாழ்வில் நடந்த சிறு அரிய தகவல்களை பார்ப்போம். மதுரை சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது தமிழகத்தின் முதல் அரசியல் நாளிதழான சுதேசி மித்திரனில் பணியாற்றுகின்ற வாய்ப்பு திரு பாரதியார் அவர்களுக்கு கிடைத்தது. ஆங்கில நாளிதழ்களில் வரக்கூடிய செய்திகளை தமிழில் மொழிபெயர்ப்பது, அச்சுப்பிழை திருத்துறது, இது எல்லாமே பாரதியார் அவர்களுடைய வேலையாக இருந்தது. இதற்கான பாரதியாருடைய மாத சம்பளம் 40 ரூபாய். என்னதான் பாரதியார் அங்கு திறன்பட வேலை செய்தாலும் கதை, கட்டுரை, கவிதை எழுதக்கூடிய வாய்ப்பு அவருக்கு அங்கு கொடுக்கப்படவில்லை. சுதேசி மித்திரனில் 2.5 வருடம் அவர் வேலை செஞ்சார். அதுக்கப்புறம் இந்தியா வார இதழை அவர் தொடங்கினார். தமிழகத்திலேயே முதன் முதல்ல அரசியல் கேலிச்சித்திரம் என சொல்லக்கூடிய பொலிட்டிக்கல் கார்ட்டூன்ஸை தன்னுடைய இந்தியா வார இதழில் வெளியிட்ட முதல் பத்திரிகையாளர் பாரதி. பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எதிர்க்கும் வகையில் அவர் அந்த கார்ட்டூன்ஸை சிகப்பு கலரில் உள்ள பேப்பரில் அச்சிட்டு வெளியிட்டார். இதனால் பிரிட்டிஷ் அரசு பாரதியார் அவர்களுக்கு அரெஸ்ட் வாரண்ட்டு வழங்கியது. அதனால் பிரெஞ்சு காலனியான பாண்டிச்சேரியில் தஞ்சமடைந்து அங்கிருந்து தொடங்கி இந்தியா வார இதழை நடத்தினார். பாரதியாருடைய எழுத்துக்கள் இந்திய விடுதலை போராட்டத்தில் பங்கெடுத்து கொண்ட மக்களின் இதயத்தில் சுதந்திர தீயை பற்றி எரிய செய்தது. பாமரர்களுக்கும் புரியும்படி கவிதைகளை இயற்றி தமிழ் நடையை எளிமையாக்கி நாட்டு மக்களின் மனதில் வீரத்தை விதைத்த பைந்தமிழ் தேர்ப்பாகன் உயர்திரு பாரதியார் அவர்கள். இந்திய விடுதலை போராட்டத்தின் ஒரு தனி பெரும் சகாப்தம். நன்றி.